நமக்கெல்லாம் எளிய வகையிலே நம் மனதிலே ஏற்றுக்கொள்ளும்
நன்றி கொண்ட மலர் சோதி விசையடிப்ப நாள்தோறும் முறையதனுள் கரை கொண்ட கண்டத்து கணபதி சரத்தானே வாரே.
கரை கொண்ட கண்டத்தான் கணபதி தரத்தான் என்று திருச்செங்காட்டங்குடி பதிகத்திலே யார் நிறைந்திருக்குமா? மா போக்குண்டாம் என்று சொன்னார். மா மலர் என்று சொன்னால் செந்தாமரை மலர். அந்த செந்தாமரை மலரிலே உரை அது மிக சிறப்பான ஒரு அம்சமாகும். அந்த பெருமானுடைய கருணையினாலே நாம் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாக போரை. இந்த சுப லக்னத்துல சுவாமி வெளியே வர்றார். அவர் வருகின்ற அந்த தருணத்திலே கண்ணேறு கடிக்கிறார்கள். சுவாமியே ஆனாலும் கண் திருஷ்டி படும். அதனால அவருக்கு கண்ணேறு கடிக்கின்றார்கள். அந்த கண்ணேறு கடித்த பிறகு அதே போல அதே சீரும் சிறப்பாக தேவாரங்கள், வேதங்கள், சங்கீத வித்வான்கள், நாதஸ்வரங்கள் ஒலிக்க யாகசாலையிலிருந்து இதோ கம்பீரமாக சுவாமி எழுதுகிறார். கணபதி பெருமான் பெருமானே என்பது அருணகிரிநாதருடைய வாக்காகும். அண்ணா குமாரண்ணா குமாரண்ணா.
அவ்வளோதாண்ணா.
ஆக இந்த
ம் ஓகேண்ணா.
இந்த சிறப்பான சித்தம்பல கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ என்பது அப்பர் பெருமானுடைய வாக்காகும். இங்கு சென்றாலும் தீர்த்தங்களாக விளங்கக்கூடிய கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, கோதாவரி, பாலாறு, தென்பெண்ணையாறு, வேகவதி ஆறு என்றெல்லாம் பல நதிகளிலே இருந்து பெருமான் தான் அந்த திருக்கோவிலூர் வீரட்டானம் என்ற தலத்திலே கணபதி வந்திருக்குது. எல்லாரும் பார்க்கிறாங்க, நாமும் பார்க்கிறோம். ஆக இன்னும் இதோ இன்னும் சில நொடிகளிலே இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது நடைபெற இருக்கிறது. அதிர்வேட்டுகள் முழங்க, மேலதாளங்கள் முழங்க இந்த கும்பாபிஷேக திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. ஆத்தம் பிறவி துயர்கடனாம் ஆத்தாடும் தீர்த்தங்கள் இல்லை சித்தம்பலத்தே தீயாடும் பூ செய்வித்து அவருடைய உள்ளமும் குளிர வேண்டும்.
நான் ஏகேஜி தாத்தா.
அவர் உள்ளம் குளிர்ந்தால் நாம் வேண்டிய வரங்களை பெறலாம் என்பது நம் மக்கள் என்று கணபதி புராணம் நமக்கு கருத்து. இதோ விமான கலசத்திலே அந்த மாலை அணிந்து கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்தில் எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணாய் போற்றி.
இந்த கும்ப அபிஷேகமானது நடைபெற்று உள்ளது. தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குணம் கொண்டு அடியார் புனித சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பு அரையாத்த பரமன் இடம் கொண்டிருந்தான் இடை மருது ஈதோ என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்காகவும். இந்த புனித தீர்த்தத்திலே அபிஷேகம் ராஜகோபுரத்திற்கும் மூலவர் கோபுரத்திற்கும், அதாவது பொன் கோபுரமாக தங்க கோபுரமாக அந்த ராஜகோபுரம்.
இங்கே நமக்கு இங்கே அமைத்திருக்கிறார்கள். அடுத்த கும்பாபிஷேகத்திற்கு அது நிஜமாகவே தங்க கும்பாபிஷேகமே தங்க கோபுரமாக ஆக வேண்டும் பெருஞ்சாந்தி என்பதை இந்த நேரத்திலே பெருமானுடைய சன்னிதானத்திலே நாம் வேண்டுகிறோம். அடுத்த கும்பாபிஷேகம் பன்னிரண்டு வருஷம் நான் கழிச்சு நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கு அந்த ஒரு மூலவர் கோபுரம் தங்க கோபுரமாகவே, அதாவது பொற்கோயிலாகவே மாற வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே அந்த வரத்தையே நாம் பெருமானுடைய சன்னிதானத்திலே வேண்டி கேட்டுக்கொள்வோம். கைத்தளம் நிறை கண்ணி
பப்பிய கரிமோகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் முத்தையில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேவும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் தேரல் போய மதியானை மத்தள வயிரனை புத்தமே
கற்பூர தீபாராதனை அந்த விமான கலசத்திற்கு காட்டுகிறார்கள், காண்பிக்கின்றார்கள். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல்
அற்புத கோலனில்
அறுவரை தினத்தின் மேலாம்
திருப்பரவி யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் உன்னின்று
பொற்புடன் நடல் செய்கின்ற போற்றி போற்றி என்று சொல்வது போல இந்த கற்பூர தீபாராதனை நாம் எல்லோரும் கண்டுகளிப்போம்.
பூங்கழல் போற்றி போற்றி.
சூரிய ஒளியிலே அந்த கற்பூர தீபாராதனை நாம் கண்டுகளிக்கின்றோம். நம்மோடு சேர்ந்து அந்த ஆதவனும் இந்த கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக இங்கே தன்னுடைய கிரணங்களை எல்லாம் குறைத்துக் கொண்டு, அதாவது மென்மையான முறையிலே இன்றைய தினம் இந்த சூரியன் உதயமாகி இந்த காட்சியை நாமெல்லாம் இன்பமாக காண்பதற்கு அவரும் வழிவகை செய்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அனைத்து பெருமக்கள் மீதும் அந்த புனித தீர்த்தங்கள் படுமாறு தெளிக்கும்படியாக ஏற்பாடு செய்கிறாங்க. யாரும் பக்கத்துல போய் நின்று நெருங்கி நிற்காதீங்க. எல்லார் மீதும் அந்த புனித தீர்த்தம் படும். ஆகவே இருந்த இடத்திலே இருந்து பக்தர்கள் அந்த காட்சியை காணும்படி கருதுகிறோம். அதே மாதிரி அந்த மேல தூவக்கூடிய புஷ்பங்கள் யார் கையில கிடைக்குதோ அவங்க எடுத்து யாரும் போய் மேல ஒருத்தர் மேல ஒருத்தர் விழாதீங்க. அந்த நேரத்துக்கு நெரிசல் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மத்தமும் மதியமும்
மரன் மகள் மற்பொருள் மலையானே மத்தள வயிறனை உத்தமிழனை மட்டவி மலர்கொடு பணிவேலே முத்தமிழடுவினை முற்படுகிறனை முற்பட எழுதி முதலோனே முப்புறம் எரிகிற அக்கிர முறையிலும் அச்சது கொடிதர அதிவீரா அத்துயரது கொடு சுத்திரமணிபடு அப்புன மத நிலை சிவமாகி அப்புற மதனுடன் அத்திரு ஒருவன் கணமணமருள் பெருமாளே
உன்னை மற்றவன் மலர் கொடு
பணியேலே.
ஆங்காங்கே இங்கே அன்னதானத்திற்கு வீடுகளிலும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்த பெருமக்கள் ஆங்காங்கே அளிக்கக்கூடிய அந்த அன்னதான பிரசாதங்களையும் கொண்டு செல்லுமாறு நம்முடைய இந்த வீதி வாழ் அன்பர்கள் சார்பாக, விளக்கடி கோயில் தோப்புத்தெரு அன்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மிக சீரும் சிறப்பாக எல்லாருக்கும் பிரசாதங்கள் கிடைக்கும். அங்கேயும் பிரசாதம் கொடுக்கிற இடத்துல யாரும் நெருங்கி நிற்காதீங்க. ஒருவர் பின் ஒருவராக வரிசையாக இந்த பிரசாதங்களை பெற்று செல்லலாம். அதை தொடர்ந்து மேல கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. அதை தொடர்ந்து முறையாக மூல ஆலயத்தில் இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் பெருமான், மகாலட்சுமி, சுப்பிரமணிய சுவாமி, சிவபெருமான் மற்றும் நவகோடி நவகிரகங்கள் அத்தனை சன்னதிகளுக்கும் கும்பாபிஷேக பெருவிழாவானது இன்னும் சில நிமிடங்களிலேயே நடைபெற இருக்கிறது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ முறையாக கோபுரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற பிறகு
புகழ்நடை வினை முற்படுகிறதனில் உட்பட எழுதிய முதலோனே முப்புறம் எரி செய்த அச்சிவமுறையனும் அச்சடி கோடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படு அப்புற மத நிலை இபமாகி அப்புறமாக அச்சிறு முருகனை அக்கணமான மருள் பெருமாளே.
பராபரமாய் வளர்ப்பு விநாயகர் காக்க ஆறு தடவை ஒவ்வொரு நாளும் சொன்னாதான் அது நமக்கு பலிதமாகும். அதனை விட எளிமையான முறையிலே இந்த விநாயகர் கவசத்தை தினமும் மூன்று முறை சொன்னால் இதெல்லாம் தருவாராம் விநாயகர் பெருமான். மதி, ஞானம், தானம், மானம், ஒளி, புகழ், மண், சரீரம் மற்றும் கனிவான தனம், தானியம், கிரகம், மனைவி, மைத்தர், அகில், நட்பு, கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க திதியால் சுத்தமல்லாத.
மச்சேந்திர திருப்பி காத்த வென்று ஜீவிதம் கபிலர் காக்க கரியாதி எல்லாம் விகடர் காக்க என்று இவ்வாறு இதுதனை முக்காலமும் ஓதிடின் தும்பால் இடையூறு ஒன்றும் ஒன்றரா முனிவர்கள் யார் ஒருவர் ஓதினாலும் வாழ்வார்கள் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் மண்ணில் நல்ல வண்ணம் என்ற தேவாரம் சொல்லி இந்த அளவிலே இந்த கும்பாபிஷேக வர்ணனையை நிறைவு செய்தவர்களும் மண்ணில் நல்ல
அருளும் வாழ்காம் வைகளும் எண்ணில் நல்லகனேக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடோ பெருந்தகை இருந்ததே.
ஒரு துளி பட்டா கூட போதும், நம்ம மேல முழுசாதான் நினைக்கணும்ன்றது கிடையாது. ஒரே ஒரு துளி தீர்த்தம் நம் மீது பட்டாலும் போதும், நாம் புனிதராக விடுவோம். நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் நீக்கும், வினைகள் எல்லாம் நீக்கி நாம் நலமோடு இருப்போம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த கும்பாபிஷேக வர்ணனையை நிறைவு செய்து அனைத்து பெருமக்களும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வளமுடன் வாழ பெருமானுடைய பெருங்கருணையை சிந்தித்து வைபவத்தையும் கண்டுகளித்து பெருமானுடைய பேரருளை இன்று மாலையும் பெற வேண்டும் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே இந்த நேர்முக வர்ணனையை நிறைவு செய்து அமைகின்றோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க.
அறுமுகம் வாழ்க வெற்பை கூறுகை தனிவேல் வாழ்க.